இன்னைக்கு நாம நம்பர் கவுண்டிங் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஜீரோ, அப்புறம் ஒன், அப்புறம் டென், அப்புறம் ஹண்ட்ரட், தௌசண்ட், டென் தௌசண்ட் இருந்து ட்ரில்லியன் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா பில்லியன்ல பைனா டூ, ட்ரில்லியன்ல ட்ரைனா த்ரீ. அதனாலதான் ட்ரையாங்கிளுக்கு த்ரீ சைட்ஸ் இருக்கு. அப்புறம் என்ன நம்பர் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? குவாட்ரில்லியன். அதுல குவாட்னா ஃபோர். ஆனா ஃபோர் சைட் ஷேப்பை நம்ம ஸ்கொயர்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஃபோர் சைட் ஷேப்ஸை டோட்டலா குவாட்ரிலேட்டர்ஸ் தான் சொல்லுவோம். அப்புறம் குவிண்டிலியன், அதுல குவின்னா ஃபைவ். பென்டகன்ல குவின் வரலையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா பென்டகன்ல பென்டானாலும் ஃபைவ் தான். இதுக்கு அடுத்து செக்ஸ்டிலியன், இதுல இருபத்தோரு ஜீரோ இருக்கும். அப்புறம் செப்டிலியன், இதுல டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோஸ். அப்புறம் ஆக்டிலியன், இதில் டுவெண்ட்டி செவன் ஜீரோஸ். அப்புறம் நானிலியன், இதில் தேர்ட்டி ஜீரோஸ் இருக்கும். அப்புறம் டெசிலியன், இதில் தேர்ட்டி த்ரீ ஜீரோஸ் இருக்கும். இதுக்கு அடுத்து தெரியுமா மில்லியன் இல்லியன், அதாவது மில்லியனுக்கு அடுத்து இன்னொரு இல்லியன் ஆட் பண்ணிடுவோம். இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் போகும். ஆனால் கூகுள் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. கூகுள்ல கூகுள் ஜிஓஓ ஜிஓஎல், இத மில்டன் சரோட்டா தான் கண்டுபிடிச்சாரு. இதுக்கு ஹண்ட்ரட் ஜீரோஸ் இருக்கும். இதுக்கு அடுத்து கூகுள் பிளெக்ஸ் வரும். இதுக்கு கூகுள் பவர் டென் தான் வேல்யூ. உங்களுக்கு பவர்னா என்னன்னு தெரியுமா? அதாவது கூகுள் இன்டு கூகுள் பத்து வாட்டி மல்டிப்ளை பண்றது தான் பவர். Thank you.